மாம் ஏகம் சரணம் வ்ரஜ என்ற வாக்கியம் பகவானால் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்டது. யுத்த களத்தின் மத்தியில் கண்ணனை சாரதியாக கொண்ட அர்ஜுனனுக்கு மதிமயக்கம் ஏற்பட்டது. யுத்த களத்திலிருந்து ஓடி போக நினைக்கிறார். அவனை பிடித்து இழுத்து உட்கார வைத்து கண்ணன் உபதேசம் செய்கிறான். இதுவே கீதாபதேசம். பகவான் அர்ஜுனனிடம் என்ன சொன்னார் என்பது கீதாபதேசத்தில் நிறைய உள்ளது. கிருஷ்ணாவதாரத்தின் நோக்கமே பூபாரம் குறைய வேண்டும் என்பதுதான். அதை நிறைவேற்றிக் கொள்ள யுத்தம் நடந்தே தீர வேண்டும். அதற்கான சூழ்நிலையை முன்னமே ஏற்படுத்திவிட்டார். அந்த நிலையில் அர்ஜுனன் யுத்தம் செய்ய மாட்டேன், இத்தனை பந்து மித்திரர்களை கொன்று எனக்கு அந்த ராஜ்யம் வேண்டாம், அதனால் எனக்கு என்ன சுகம் என்றெல்லாம் தகராறு செய்கின்றான். இவனை வழிக்கு கொண்டு வருவதற்காக பகவான் உபதேசம் செய்கிறார். தனது விஸ்வரூபத்தை காண்பித்து எல்லாமே என்னில் அடக்கம் பார் என்கிறார். நானே சர்வமும் எல்லாவற்றையும் என் விருப்பப்படியே நிறைவேற்றிக் கொள்கிறேன். யுத்தம் செய்வதால் பாவம் ஏற்படாது. நீ ஒரு சத்திரியன். சத்திரியனுக்கு யுத்தம் செய்வது தர்மமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படி யுத்தம் செய்யாமல் ஓடிப்போவதனால் நீ தர்மத்தை விட்டவனாவாய். தர்மத்தை விட்டவனுக்கு நற்கதி கிடைக்காது என்பதை தெரிந்து கொள். பூமியில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணம் அடையத்தான் வேண்டும். அந்த மரணம் புகழை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். என்னை அடையும் உபாயங்கள் ஞானம், கர்மம், பக்தி, பிரபக்தி ஆகியவைதான். என்னையே தியானம் செய், கர்மத்தை விடாமல் செய், என்னிடம் பக்தி வை, என்னையே சரணமடை, நான் உன்னை ரட்சிக்கிறேன், உன் வினைகள் தீரும் என்றெல்லாம் உபதேசம் செய்கிறார். பிறகு அர்ஜுனன் மனம் தெளிவுறுகிறது. இங்கு பகவான் சொன்ன வாக்கியம்தான் மாம் ஏகம் சரணம் வ்ரஜ் என்பது. இது எல்லோருக்குமே சொன்னதாக எடுத்துக்கொள்ளலாம். இதே வாக்கியத்தை புகழ்பெற்ற உப்பிலியப்பன் கோவிலில் உப்பிலியப்பனின் வலது கரத்தில் மாம் ஏகம் சரணம் வ்ரஜ என்ற வாக்கியம் வைரக்கற்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. ஆக விஷயம் என்னவென்றால், என்னையே சரணமடைந்தால் நான் காப்பாற்றுகிறேன் என்பது பகவானின் வாக்கு. பகவானுக்கு சரணாகதி செய்தால் மோட்ச சாம்ராஜ்யமே நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.